இன்றைய யூடியூப் சேனல்களில் முதல் முறையாக
காலையில காலையில ஸ்ட்ரெஸ்ஸே
ட்ரிப்பை பத்தி பேசியே பல வருடங்களான கொடைக்கானல் ட்ரிப்
என்னோட சௌமிக்கு வந்து அவமானமா இருக்கு.
நம்முடைய ட்ரெண்டிங் தீவிரவாதி யூடியூப் சேனலில். ஆகையால் உங்கள் வேலைகளை விட்டு விட்டு எங்களுடைய சேனல்களில் இந்த பிளாக் சீரியஸை நீங்கள் கண்டு களியுங்கள்.
ஏங்க ஏங்க எதுவே
காலங்காத்தால என்ன சொன்னேன்? நான் சொன்னேன் நான் சொன்னேன் ஒரு ஏழு மணிக்குள்ள எழுப்புங்க காலை. ஏதாவது நம்ம வந்து சன்செட்.
எக்ஸ்கியூஸ் மீ, நான் வந்து எழுந்து ஏர்லி மார்னிங் ஸ்டோரி போட்டு நீங்க அதை கூட இன்னும்
ஒரு ரெண்டு மூணு நாளா நான் ஒழுங்கா தூங்கல, ஓகேவா? அதனால அந்த கேர்ல தூங்கிட்டு இருப்பேன். ஒரு எங்கேயாவது இந்த மாதிரி ஒரு இம்பார்ட்டன்டான இடத்துக்கு வரும்போது காலங்காத்தால எழுப்பு சொன்னா கம் கம்பல்சரி எழுப்பணும்.
எனக்கு வந்து உன்னோட ஹெல்த் தான் ரொம்ப முக்கியம். சோ என்னால எழுப்ப முடியாது.
ஐயோ ஐயோ
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
என்னோட ஹெல்த் உங்களுக்கு முக்கியம்.
ஆமாங்க.
அடாடா அடாடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? நீங்க எல்லாம் ஆரம்பத்திலே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா?
ஓகே, அடுத்து வாங்க காயத்ரி என்ன போவோம்.
ஒரு நல்ல
அயன் பாக்ஸ். இன்னொரு வார்த்தை காயத்ரிக்காக நீங்க என்ன சொல்லுவீங்க? உயிரேன்னு வச்சுக்க அப்படியே ரைமிங்ல எனக்கு வந்து கேமரா கூட பார்க்க மாட்டேன்.
தலையில இருக்க எல்லாத்தையும் புடிங்கிருவேன். அக்கா உனக்கு முக்கியம் இல்லையா?
அதுதான்
சொல்லு. நாங்கெல்லாம் யாரு?
நான் ஒரு நேத்து ஒரு கோயிலுக்கு போனேன்.
கோயிலுக்கு போனேன் சரி,
போனேன். போயிட்டு பாதியிலே
புடிச்சிட்டான் புடிச்சிட்டான் புடிச்சிட்டான்.
பாதியிலே வந்துட்டேன். ஏன்? ஏய், யார் யாரெல்லாம் செருப்பு
கை கை பயப்படாத. கேக்குறேன்.
கோயிலுக்கு போனா பாதியிலே வந்துட்டேன். ஏன் வந்துட்டேன்?
ஏன் வந்துட்டு கேளுங்க.
நாங்க எதுவும் பண்ண மாட்டோம்.
ஏன் அச்சுங்க அச்சுங்க நான் உண்மையா சொல்றேன்.
உண்மையா சொல்றேன்.
நான் கோயிலுக்கு போனேன்.
சொல்லுப்பா சொல்லுப்பா.
ஆனா சாமி பார்க்காம வந்துட்டேன் தெரியுமா? வந்து பார்த்து தோக்குறாங்க சாமி.
அதுக்கெல்லாம் வந்து நீ இவனை போட்டு அடிப்பியா?
சார், இவன் காமெடி பண்றது காமெடியானே தெரியாம இப்ப சிரிக்கிறான் சார்.
என்ன நீ நீ வந்து காயத்ரி சாமின்னு சொன்னது என்னோட சாமிக்கு வந்து அவமானமா இருக்கு. அப்ப அது சாமின்னா இது என்ன புள்ளையா?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மா எல்லாம் நோண்ட கூடாது ப்ரோ.
அவன் மனசுல இருக்கிறத சொல்றான்.
அவன் அதானே சாமி எப்படி புள்ளியாரு? நீ தானே புள்ளியாரு. வா. ரொம்ப கொடுமையாக இருக்குதே.
அண்ணா கானா பாட்டு, அண்ணா கானா பாட்டு.
என்னடா இது வாழ்க்கை ரொம்ப கொடுமையாக இருக்குதே. வருத்தம், சோகம், கவலை, கண்ணீர் எல்லாம் இருந்தாலுமே நாங்க சந்தோஷமா இருப்போம், சந்தோஷமா இருப்போம். என்னடா இது வாழ்க்கை, என்னடா இது வாழ்க்கை, என்னடா இது வாழ்க்கை, இது என்னடா இது வாழ்க்கை.
சொல்றா சொல்றா. வரல காலை இல்ல காலை இல்ல ஸ்ட்ரெஸ்ஸே, காலை இல்ல காலை இல்ல ஸ்ட்ரெஸ்ஸே, மாலை இல்ல மாலை இல்ல மாலை இல்ல மாலை இல்ல டிப்ரெஷன், தேவையில்ல தேவையில்ல கன்ஃபியூஷன், நமக்கு கன்ஃபியூஷன் தேவையில்ல தேவையில்ல கன்ஃபியூஷன்.
ஒரு பொண்ணு சொன்ன விட்டு
மறந்துட்டியா?
தேவையில்ல தேவையில்ல
போன குத்துடம் பாக்காவே
ராவே, அதுக்கப்புறம் உனக்கு வந்துடும் நோவு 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 நோவு.
மைக் இருக்குடா.
அத விட்டுட்டு பண்ணுடா பேங்க்ல நீ நிறைய சேவு மணிய சேவு. மச்சான் வேணாண்டா இந்த லவ்வுடா, மச்சான் வேணாண்டா இந்த லவ்வுடா.
போடு பூட்ட திறக்க
தேவைப்படும் சாவி.
போடு. இது மூஞ்ச பார்த்தா ஐம்பது வயசு கேள்வி.
இது மூஞ்ச பார்த்தா ஐம்பது வயசு கேள்வி.
லவ் பண்றியாடா பாவி.
யாரா யாரா கேள்வி எப்படா
தேவி ஸ்ரீதேவி
சாவச்சு.
ஸ்ரீதேவி
ஸ்ரீதேவி நான் சொன்னேன்.
ஸ்ரீதேவி சொன்னேன்.
சரி, அப்படியே வைப் ஒரு மாதிரி பயங்கரமா போயின்னு இருக்குது. அதனால இது அப்படியே வந்து வெளியே போயிட்டு நேரம் நம்ம வந்து பேசுவோம். வாங்க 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 வாங்க.
இன்றைய தொலைக்காட்சிகளில், இன்றைய யூடியூப் சேனல்களில் முதல் முறையாக ட்ரிப்பை பத்தி பேசியே பல வருடங்களான முதல் கொடைக்கானல் ட்ரிப் பிளாக் சீரியஸ் நம்முடைய ட்ரெண்டிங் தீவிரவாதி யூடியூப் சேனலில் விரைவில் வரப்போகிறது. ஆகையால் உங்கள் வேலைகளை விட்டுவிட்டு எங்களுடைய சேனல்களில் இந்த பிளாக் சீரியஸை நீங்கள் கண்டு களியுங்கள்.
பைத்தியம்
கண்டு களியுங்கள்.
கொடைக்கானல் கொடைக்கானலுக்கு வந்திருக்கோம். சோ கொடைக்கானல்ல பூம்பாறைக்கு வந்திருக்கோம்.
பூம்பாறை
தெளிவா சொல்லணும். ஓகே, இப்போ அதே ஒன் டு அஞ்சு வரவங்க கிட்ட ஜனவரி பிப்ரவரி சொல்லணும்.
மாட்டிப்பேன்.
ஜனவரி பிப்ரவரி சொல்லணும். சித்திரை வைகாசி சொல்லணும். ஆ காங்காச்சா சொல்லணும். ஓகேவா? இவன் என்ன வச்சுக்கிறான்.
பயமாக்குதுங்க பயமாக்குதுங்க எனக்கு.
அதனால வந்து எல்லாமே வந்து டக்குன்னு வந்து கேள்வி கேட்பா, பட்டு நாங்க பதில் சொல்லணும். டக்குன்னு சாமி சொல்லும் பாருங்க. ஆகா எத்தனை உயிர் உயிரெழுத்துக்கள் எத்தனை?
How do I tell you?
ஆயுதத்து எத்தனை?
ஒண்ணு.
கூச்சமே இல்ல. ஆனா பரதேசி சிம்பிளா கேட்டுடா. ஓகே, காங்காச்சா வந்து ஃபுல்லா சொல்லுவான் சிபி.
டைம் ஆகும்.
டைம் ஆகும். டைம் ஆகும்.
லைன் மட்டுமா ஃபுல்லாவா?
ஃபுல்லா காங்காச்சா வந்து ஆமா
நான் வரையும்.
அக்கு வரைக்கும்.
அக்கா அது காங்காச்சால வரும்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்கி?
சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஓகே.
அது வந்து ப்ராப்பரா சொல்லணும்.
ப்ராப்பரா சொல்லணும்.
சொல்லிட்டான்.
சொல்லிட்டேன்
சொல்லிட்டு ஐம்பெரும் காப்பியங்கள் அஞ்சு. அந்த காப்பியங்களை வந்து நான் சொல்லிட்டேன். எனக்காக நீங்க வந்து கை தட்டி ஆகணும்.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட் விடு.
சரி சத்தனை சொல்லுங்க சொல்லுங்க. உயிர் எழுத்துக்கள் மொத்தம் நீங்க சொல்லணும். எத்தனை இல்ல, அது மொத்தம் எவ்வளவு இருக்கு? பன்னெண்டு. என்னென்ன சொல்லுங்க? ஆ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்கு
நக்கு செத்த பையல.
இப்ப அடுத்ததா வந்து உயிர் எழுத்துக்கள் சரத்தண்ண கரெக்டா சொல்லிட்டாரு. அதே மாதிரி மச்சான் அஜய் வந்து மெய் எழுத்துக்கள் எத்தனை என்னென்னன்றத அவன் வந்து சொல்லுவான்.
இல்ல
மெய் எழுத்துக்கள் தெரியலங்க.
பதினெட்டு.
எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனைமா காயத்ரி? பசி இருநூத்தி
முப்பத்தாறா?
இவ்வளவு டேலண்டட் ஆகுற.
ஓ தமிழ் புலவரே, எங்கள் தமிழ் மைத்துனரே காயத்ரி
திருவள்ளுவர்.
எங்கள் திருவள்ளுவர் திருவள்ளுவர் இப்ப உயிரோடு இல்ல.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
சரி சரி,
வகுந்து விடுவேன். எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
தமிழ் வந்து நாங்க எந்த அளவுக்கு வந்து கற்றுக்கொண்டிருக்கிறோம்ன்றத பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லாஸ்டா பசி பசிக்குது, அதனால சாப்பிடறதுக்கு முன்னாடி சிபி திருக்குறள் ஒன்று சொல்லுப்பா.
தெலுங்குல, இந்தியா, இங்கிலீஷ்லயா?
தமிழ்ல.
தமிழ் சொன்னா என்று அமையாது உலகினில் யாராருக்கும் ஆணென்று அமையாது ஒழுக்கு.
தமிழ். ஏ ஓகே ஓகே ஓகே.
துப்பாக்கி துப்பாக்கி.
இப்ப காயத்ரி திருக்குறள் சொல்லுமா?
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
சூப்பர். நம்ம நவீன் ப்ரோ வந்து ஒரு திருக்குறளை வந்து சொல்லுவாரு. அவர் தெலுங்கு தான், ஆனா தமிழ்ல வந்து டாப்ல இருப்பாரு எப்பவுமே.
మేడి పెండు చూడు మెల్లమై ఉండును, పొట్ట వైపు చూడు పురుగులును. சாப்பிட சாப்பிட வேப்பா வேப்பலையும் திதிப்பா இருக்குமா. ஓகேவா? நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்றீங்களோ அந்த வேலையை உங்களுக்கு ஈஸியா இருக்குமா.
கடைசி வரை திருக்குறளே சொல்லனா கூட நான் மோட்டிவேஷனா சில விஷயம் சொல்றது வந்து thank you thank you bro thank you.
எல்லா புகழும் ட்ரெண்டிங் தீவிரவாதிக்கு.
அப்படிலாம் இல்ல ப்ரோ, எல்லா புகழும் இறைவனுக்கு.
இல்ல இல்ல, என்ன பொறுத்த வரைக்கும் எல்லா புகழும் ட்ரெண்டிங் தீவிரவாதி.
வா வா ப்ரோ, போடு போடு போடு.
மழை வந்து
பாரு, மச்சானை கேட்டோடனே மழை ஜோரா வருது. ஓகேவா? பரவாயில்ல மச்சான், அசல் டக் டக்குன்னு சொல்லு மச்சான்.
செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் ஏலம்.
காது என்னாச்சு?
தம்பி தம்பி டக்கு டக்கு சொல்லு. மழை வந்துச்சு மழை வந்துச்சு, திருக்குறள் சொல்லு டக்குன்னு.
நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கும் தீயொழுக்கும் என்றும் இடும்பை தரும்.
Super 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 super.
வேற வேற சொல்லிட்டா?
யாகாவர் ஆயினும் நாகாக்க காவாக்கள் சோகாப்பர் சொல்லியிருக்க பட்டு.
ஓகே தம்பி சொல்லுப்பா.
ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
ஆ நீ சொல்லுமா. மழை வந்துச்சுமா. ஐயோ யோசிக்கிறதுக்கு நெஞ்சிரும்.
யோசிச்சேன், இப்ப மறந்துட்டேன்.
மறந்துச்சா?
அடங்கொம்மால.
A few minutes later.
Bro என்னது அது?
ப்ரோ எல்லாரும் முடிச்சிட்டோம், வெக்கேட் ஆகுறோம். ஜெட்டியை கூட விட்டு போயிருக்காங்க சிபி. எங்க விட்ட? கிளம்பணுமா இல்லையா? ரெண்டு பேர் தனியா என்ன பண்றீங்க ரூம்ல?
பாத்ரூம் போயிட்டு நான் அரையால் போயிட்டு தான் பத்து இந்த உடம்பு முடியல.
ஒண்ணாவா? ஒன்பது மணிக்கு கிளம்புறான்னு சொன்னேன் இல்லையா?
ஒரு ஆயிரம்
போயிடலாமா?
எடு டைம் இல்ல, எடு. அடுத்தது நம்ம எங்க போ?
போயிடலாம் போயிடலாம்.
ரெண்டு மணி நேரம் தெரியல. மென்டல். கிளம்புமா? ம் ஓகே, இப்போ நாங்கள் எல்லாருமே ஒன்றா வெக்கேட் ஆக போகிறோம். வாங்க மக்களே, பிளத்தோரா கிளாம்புக்கு வந்து நாங்கள் வந்திருக்கோம். அதை முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கான ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான். உங்கள் நைஸ் நேம்னு தர்மம். தர்மா தர்மம் தலை காக்கும்ன்ற ஒரு அந்த மாதிரி வந்து தர்மமே வெல்லும் அந்த மாதிரி தர்மான்னு ஒரு பேர் வச்சிருக்காரு. ஸோ இவர் தான் அதுக்கு ஓனரு. ஸோ இவரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணால் இவரோட நம்பரும் நான் வந்து கீழே கொடுக்குறேன். ஸோ நீங்கள் எல்லாருமே அந்த பிளத்தோரா கிளாம்ப் கொடைக்கானலில் பூம்பாறை அப்படின்ற ஒரு இடத்துல வந்து இந்த ஸ்பாட் இருக்குது. ஸோ பயங்கரமாக நாங்கள் என்ஜாய் பண்ணோம் டீமோட. மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. எல்லாருமே நீங்கள் அங்கே வந்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓட்டு ஓட்டு. ஏய் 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 அவன் ஓடணும் அண்ணா, அவன் ஓட்டை கொண்ண.
சாமி சாமி பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே, பொறுமையா போங்க சாமி.
அப்பா பூச்சி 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 போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு
செத்துட்டோம்.
பாட ரெடியா? ஆச்சுங்க, சீக்கிரம்.
ஜட்டி
என்ன தலையை வெட்டின ஆடு மாதிரி துடிச்சிட்டு இருக்கிறான்.
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு பொச்சக்கல்ல நான் பயில பருப்பு புடி மவனே செருப்பாலடி.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறனா சாமி. ஓவரா மூவ்மெண்ட் போடுறானே.
இங்க என்னென்னக்கா விளையுது?
இங்கயா?
ஆமா,
இங்க இருந்துதான் உங்க நாட்டுக்கு எல்லாமே வருது.
இங்க இருந்து தான் உங்க நாடு எங்க நாடு எல்லாமே பிரிச்சு பேசாதீங்க. இது நம்ம நாடு. பட்டு உழைச்சி விவசாயம் எல்லாம் பண்ணலன்னா நம்ம கேரட்டு, கத்திரிக்காய், வெண்டைக்காய், பீன்ஸு, மற்ற காய்கறிகள்லாம் நம்ம வந்து சாப்பிடவே முடியாது. அந்த மாதிரின்னு கூட சொல்லலாம். வந்து இப்படியே புரிஞ்சுங்க. எங்க வீட்டில் எங்க அம்மா குழம்புல போடும்போது கேரட்லாம் ஒதுக்கி வச்சிருவேன். ஆனா இங்க இவ்வளோ நேச்சரா பார்க்கும்போது தான் இனிமே ஒரே கேரட்டை மிஸ் பண்ணக்கூடாது. இந்த கேரட்டை பார்த்துனே இருக்கும்போது உருளைக்கிழங்கு வருது பாருங்க.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு.
அக்கா ஒரு கிலோ
நான் நான் புடுங்குறேன்க்கா ஒவ்வொன்றா.
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
அக்கா சொன்னீங்க நாங்களும் பறிப்போம்.
பெருசு பெருசா இருக்கு.
நாங்களும் ஹெல்ப் பண்றோம்.
பெருசா நீங்கள் சொல்லுங்க, நான் அதுக்கேற்ற மாதிரி வந்து இருங்க இருங்க. ஆளுக்கு ஒவ்வொன்று ஆளுக்கு ஒவ்வொன்று கேரட்டை வந்து இது பண்ணுங்க. மா மா உருளைக்கிழங்கு அந்த கேரட்டை கொஞ்சம் கொடுங்க. கேரட்டை வந்து தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாதீங்க.
கேரட்டை மட்டும் இல்ல, காய்கறிகள் எதுவுமே
காய்கறிகளை எதுவுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. எல்லாருமே ஒவ்வொரு டைப்பான கேரக்டர். ஆனா ஒவ்வொரு டைப்பான ஒவ்வொரு டைப்பான கேரக்டர்ஸும் இந்த கேரக்டரை வந்து நேச்சுரலா வந்து புடுங்கி இருக்கும். வாழ்க்கையில எவ்வளவு வேணா புடுங்கலாம், ஆனா ஒரு கேரக்டரை நேச்சுரலா புடுங்கி இருக்குது இந்த இடத்துல தான். ஸோ ரொம்ப பெருமையா இருக்கு எங்களுக்கு. வாழ்க்கையில என்னைக்குமே வந்து காய்கறிகளை மட்டும் வேஸ்ட் பண்றாதீங்க. அதுதான் நமக்கு எனர்ஜி. பெரிய மெசேஜாக சொல்லணும் இருக்கானே இல்லை, நல்ல விஷயங்கள் யார் வேணா சொல்லலாம். ஸோ நான் ஒரு சின்ன பையன் தான், பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன், யாருமே வந்து வேஸ்ட் பண்ணுறாதீங்க.
உதாசீனப்படுத்தக்கூடாது.
அவ்வளோ.
நான் மட்டும் குட்டி, நான் புடுங்கின கேரக்டர் குட்டி.
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா, நாங்க போறதுக்கு அப்புறம் உம்மோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரியோ சிரின்னு சிரி.
நாங்கள் எப்படி இருக்கு பாருங்க. இது புடுங்கினதை பாருங்களேன், இது சைஸ்லயே வரும். இது விதி, ஒன்றும் பண்ண முடியாது. ஆளுக்கு ஏற்ற மாதிரி கேரக்டர்.
நம்ம ஒரு துணி கடைக்கு, மால் கடைக்கு எங்கே போனாலும் விலையை வந்து குறைச்சே வாங்க மாட்டீங்க. ஆனால் விவசாயிங்க படுற கஷ்டத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் விலையை வந்து குறைச்சி வாங்குறோம். இவ்வளோ வேர்வை சிந்தி கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விவசாயம் எனக்கு மட்டும் தான் தெரியும்.
இந்த இடம்லாம் நீங்கள் டெய்லி இங்கே இருக்கிறீங்க, உங்களுக்கு அந்த அந்த ஒரு ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கு? போர் அடிச்சிருமா இந்த இடம்?
அடிக்க முடியாதுப்பா. நம்ம இப்போ காட்டு வேலையை காலையில எட்டு மணிக்கு போவோம், ஆறு மணிக்கு போவோம். நேரத்தில் ஆம்பளை போயிடுவாங்க. அவங்களுக்கு காலையில் சாப்பிட, மதியம் சாப்பிட வச்சுட்டு எல்லாம் கொண்டு போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாயந்தரமா ஒன்றா வருவோம். வந்துட்டு வீட்டில் வந்து பாத்திரம் தேய்ச்சி துணி துவைச்சு சாப்பிட வச்சு நம்ம இருக்க டைம் சரியா போகும், ஒரு ஃபீலிங் ஆகாது.
Okay okay okay. அது எங்கள் ஊர் சைட்லாம் இருக்கும்போது, வீட்டில் இருக்கும்போது சரி, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருந்தாலே எங்களுக்கு அந்த இடம்லாம் கொஞ்சம் போர் அடிக்கும். ஓகேங்களா? இடம்லாம் பார்க்கும்போது இங்கேயே நம்ம ஒரு டென்ட் போட்டு இங்கே ஒரு வீடு கட்டி இருந்துட்டா மன அமைதியா நிம்மதியா இருக்கலாம்னு தோணுது. அந்த மாதிரி உண்மையாவே நீங்க இருக்கீங்கல்ல?
எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்க இங்கே தான் பிறந்ததும் இங்கே தான், படிச்சதும் இங்கே தான், கல்யாணம் முடிச்சதும் இங்கே தான், ஃபேமிலி ஐட்டமானது எல்லாமே இங்கே தான்.
மாமியார் வீடு, பிறந்த வீடு எல்லாமே இங்கே தான்.
வேணும்னே எங்க ஊர் பசங்க தான் அங்கிட்டு சேர்ந்து கேரளத்துல படிக்கிறாங்க.
கேரளத்துல படிக்கிறாங்க.
ஒரு ஒரு த்ரில்லிங்கா இருக்கு. ஏன்னா இந்த டைம்ல நாங்க ஒரு ஃபால்ஸை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். அங்க ஒரு யானையை பார்த்துட்டேன், வாங்க போவோம்.
செமையா இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வட்டவடா ஃபால்ஸ் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிட்டோம். அடுத்ததாக ஒரு இடத்துக்கு நாங்கள் போக போகிறோம். ஏன்னா டக்கு டக்குன்னு முடிச்சிடுறோம். கால தாமதம், அதாவது ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போ கூட ஒரு பஞ்சுவாலிட்டி கிடையாது எவனுக்கும். என்ன பண்ணுறது, அதனால பாருங்க. சரி கிளம்புவோமா? இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை வந்திருக்கோம். அவுட்டு அவுட்டு. எங்கள் டீம்ல நிறைய பேர் ஹார்ட் பேஷண்ட்டு. இவ்வளோ நேரம் தைரியமாக கட்டுக்கோப்பா இருந்தேன். இங்கே வந்து பார்க்கும்போது சொல்ல முடியல.